எல்லோருக்கும் வணக்கம். ஆர்கனனின் மூன்றாவது தத்துவத்தை பார்க்கலாம். இதில் என்ன சொல்கிறது? யார் ஒரு உண்மையான நல்ல மருத்துவர் என்பதை இதில் தெளிவாக விளக்குகிறார். யாருக்கு நோயினை பற்றி முழுமையாக தெரிந்திருக்கிறதோ, நோயினை பற்றி முழுமையாக அறிந்திருக்க வேண்டும். அந்த நோயினை குணப்படுத்தக்கூடிய ஒரு மருந்தினை தேர்ந்தெடுக்கும் திறமை இருக்க வேண்டும். அந்த மருந்து என்று அதை கண்டுபிடிக்க வேண்டும். அந்த மருந்தினை கண்டுபிடித்த பின்பு அது எப்படி அவனுக்கு கொடுக்க வேண்டும் என்பது தெரிந்திருக்க வேண்டும். எந்த அளவில் கொடுக்க வேண்டும் என்றும் தெரிய வேண்டும். எவ்வளவு அடிக்கடி கொடுக்க வேண்டும் என்றும் தெரிந்திருக்க வேண்டும். அப்படி குணப்படுத்தும் போது ஏற்படும் தடைகளை எப்படி நீக்குவது என்றும் தெரிந்திருக்க வேண்டும். அவனை முழுமையாக நிரந்தரமாக குணப்படுத்தும் திறமை இருக்க வேண்டும். இதெல்லாம் இருப்பவன் தான் உண்மையான ஹோமியோபதி மருத்துவர் என்கிறார் ஹேனின்மான். மீண்டும் சொல்கிறேன், நோயினை பற்றி முழுமையாக தெரிந்திருக்க வேண்டும். நோய்க்கு தேவையான மருந்தினை தேர்ந்தெடுக்கும் திறமையை இருக்க வேண்டும். அந்த தேர்ந்தெடுத்த மருந்தினை எந்த அளவில் எவ்வளவு அடிக்கடி, மாதம் ஒரு முறையோ வாரம் ஒரு முறையோ கொடுக்க வேண்டும். எந்த டோசேஜ் எந்த டோஸ் கொடுக்க வேண்டும் தெரிந்திருக்க வேண்டும். அது எப்படி கொடுக்க வேண்டும் என்று தெரிந்திருக்க வேண்டும். அப்படி அவன் குணமடைந்து வரும்போது வரும் தடங்களை நீக்கவும் தெரிந்திருக்க வேண்டும். அவனுக்கு ஒரு நிரந்தரமான தீர்வை தர வேண்டும். இவன் தான் உண்மையான ஹோமியோபதி மருத்துவர் என்கிறார் ஹேனின்மான். நமது மந்திரம்: அன்பே சிவம், அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், இந்த நொடியில் வாழ்வோம், எல்லோருக்கும் உதவி செய்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.